வணக்கம். மனித உரிமைகள் மீட்புக்காக செய்திகள் வாசிப்பது நிலா.
பட்டாசு வெடிக்க திங்கள் முதல் பள்ளிகளில் விழிப்புணர்வு. தீபாவளியையொட்டி அனைத்து பள்ளிகளுக்கும் முக்கிய உத்தரவு பறந்துள்ளது. அதில் பாதுகாப்பாக பட்டாசு வெடிப்பது எப்படி என மாணவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துமாறு அம்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பட்டாசு வெடிக்கும் போது பின்பற்ற வேண்டிய விதிமுறைகளை மாணவர்கள் அறிந்து கொள்ள நடவடிக்கை எடுக்க வேண்டுமாம். இன்று விடுமுறை என்பதால் திங்கள் முதல் விழிப்புணர்வு நிகழ்ச்சி அனைத்து பள்ளிகளிலும் நடைபெற உள்ளது. கோல்கேட் பேஸ்ட் யூஸ் பண்றீங்களா? உஷாரா இருங்க. பலரது வீட்டிலும் தவறாமல் இடம்பெற்றிருக்கும் கோல்கேட் பேஸ்டுக்கும் மார்க்கெட்டில் போலிகள் வந்துவிட்டன. அதே லேபிள், அதே டேஸ்ட் இல் இருக்கும் இந்த பேஸ்ட் கள் போலி என்பதையே கண்டுபிடிக்க முடியவில்லை. குஜராத்தில் பேட்டரி அமைத்து இந்த மோசடியில் ஈடுபட்ட நால்வரை போலீஸ் தேடி வருகிறது. தற்போது வரை ஒன்பது புள்ளி நான்கு மூன்று லட்சம் ரூபாய் மதிப்பிலான போலி கோல்கேட் பேஸ்டு மற்றும் உபகரணங்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. இனி கொஞ்சம் அனைவரும் உஷாரா இருங்க. சென்னையில் கோவை, நீலகிரி உள்ளிட்ட பத்து மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அந்த மையத்தின் அறிக்கை நேற்று காலை வரையிலான இருபத்து நான்கு மணி நேரத்தில் தர்மபுரி மாவட்டம் மாரண்டஹள்ளியில் பதினெட்டு செ மீ மழை பெய்துள்ளது. திருநெல்வேலி மாவட்டம் சேர்வலாறு அணையில் ஒன்பது, கிருஷ்ணகிரி மாவட்டம் கெலவரப்பள்ளி அணை ஆகிய இடங்களில் தலா ஏழு செ மீ மழை பெய்துள்ளது. தெற்கு கடலோர ஆந்திரா மற்றும் அதை ஒட்டிய பகுதிகள், தென்கிழக்கு அரபிக் கடல் மற்றும் அதை ஒட்டிய கேரள பகுதிகளில் இருவேறு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமாக தமிழகத்தில் ஒரு சில இடங்கள், புதுச்சேரி, காரைக்காலில் இன்றும் நாளையும் இடி மின்னல் மற்றும் பலத்த காற்றுடன் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது.